இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். பிசாசுடைய தந்திரங்கள் நாங்கள் அறியாதது அல்லவே என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார். அவன் அநேக தந்திரங்களை, he's using many devices, அநேக தந்திரங்களை அவன் உபயோகிக்கிறான். எதற்கு? நம்மை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற சித்தத்தை நாம் செய்யாதபடி அல்லது அதை வெற்றிகரமாக செய்யாதபடி அவன் அநேக தந்திரங்களை உபயோகிக்கிறான். அதிலே ஒரு சில காரியங்களை இன்றைய நாளில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையை வைத்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது அவன் செய்கிற காரியம், எங்களை ரட்சிப்புக்கு நாங்கள் வராதபடி நம்மை தடுப்பது. நான் இந்து மதத்திலிருந்து 13 வருஷங்களுக்கு முன்பாக ரட்சிக்கப்பட்டவர். 12.5 வருஷங்களுக்கு முன்பாக ரட்சிக்கப்பட்டவர். என்னுடைய வாழ்க்கையிலே பிசாசு செய்த முதலாவது தந்திரம், நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியக்கூடாதபடி என்னுடைய கண்களை மறைத்து வைத்திருந்தது. நான் ரட்சிக்க கூடாதபடி என்னுடைய கண்களை மறைத்து வைத்திருந்தது. இதான் அவன் முதலாவது செய்கிற அவனுடைய தந்திரம். மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளாதபடி அவருடைய மனக்கண்களை குருடாக்கி வைப்பது. அவன் அதிலே வெற்றி பெற்று வருகிறான். இது அவனுடைய முதலாவது தந்திரம். அந்த தந்திரத்தை நீங்கள் மேற்கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால், ஏதோ ஒரு விதத்திலே உங்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டு நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால், அடுத்த காரியம் அவன் செய்வது அந்த விசுவாசத்திலிருந்து உங்களை பின் மாற்றம் அடைய செய்வது. உங்களுடைய விசுவாசத்திலிருந்து உங்களை பின்மாற்றம் அடைய செய்வது அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க செய்வது. அதுதான் பேக்ஸ்லைடிங் நாங்கள் சொல்லுகிறோம். அவர்கள் ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவரத்தில் எதிர்பார்ப்பார்கள், அது கிடைக்கவில்லை என்று சொன்னவுடன் அவருடைய விசுவாசம் இல்லாமல் போகிறது. Devil is after our faith. இதை மட்டும் நீங்கள் நன்றாய் உணர்ந்து கொள்ளுங்கள். பிசாசு உங்களுடைய குடும்பத்தின் மீது, அவன் குடும்பம் தேவையில்லை அவனுக்கு, உங்களுடைய இருக்கிற பணம் அவனுக்கு தேவையில்லை, உங்களோட ஆரோக்கியம் அவன் தேவையில்லை. ஆரோக்கியத்தை அவன் எடுக்க செய்வதே காரணம் என்ன? உங்களிடத்தில் இருக்கிற விசுவாசத்தை இல்லாமல் செய்வது. அவருடைய தழும்புகளால் நாங்கள் குணமானோம் என்ற அந்த விசுவாசத்தை இல்லாமல் செய்வது. பிசாசு செய்கிற வேலை என்ன? நம்மை விசுவாசத்திலிருந்து பின்வாங்க செய்வோம். முதலாவது அவன் எங்களை நாங்கள் ரட்சிக்க கூடாதபடி நம்மை தடுத்து நிறுத்துவது. அந்த ஸ்டெப்பை நாங்கள் தாண்டிட்டோம் என்று சொன்னால் அடுத்தாக நம்மை பின்வாங்க செய்வது.
இல்லை, நாங்கள் உறுதியாய் விசுவாசத்திலிருந்து நாங்கள் என்ன நடந்தாலும் நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் அந்த விசுவாசத்திலே நிற்கும் போது, அடுத்ததாக நீங்கள் வல்லமையாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்யாதபடி, எல்லோரும் சாட்சிகளாய் நீங்கள் இருக்க முடியாதபடி உங்களை மாற்றுவது. இப்ப என்னுடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கும்போது நான் வேறு இந்து மதத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவன். எனக்கு ரட்சிப்புக்கு அவன் வருவதை அவன் முயற்சி செய்தான், அது முடியாமல் போயிட்டு நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன். அடுத்ததாக என்னை விசுவாசத்திலிருந்து விழப்பண்ணுவதற்கு அவன் அநேக முயற்சிகள் செய்தான், அதுவும் அவனால் முடியாமல் போயிற்று. இப்பொழுது மூன்றாவதாக அவன் செய்கிற காரியம், நான் கர்த்தருக்கு சாட்சியா இராதபடி, அல்லது கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற ஊழியத்தை நான் வல்லமையாய் செய்யாதபடி, அந்த எஃபெக்டிவ்னஸ் இல்லாதபடிக்கு என்னை தடுத்து நிறுத்துவது. பிரியமானவர்களே, நீங்கள் அந்த ரெண்டு ஸ்டெப்பை தாண்டி இருப்பீர்கள் என்று சொன்னால், மூன்றாவது நிலையில இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை அவன் அந்த வல்லமையாய் நீங்கள் செயற்பட முடியாதபடி, கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருக்க முடியாதபடி அவன் செய்கிற காரியம் பாவத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவது. Holiness is the key to do the effective ministry. நீங்கள் வல்லமையாய் செயற்பட வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் கர்த்தரால் வல்லமையாய் உபயோகிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ஊழியம் வல்லமையாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் எஃபெக்டிவாய் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு இருக்க வேண்டியது பரிசுத்தம், பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. அப்ப பிசாசு என்ன செய்கிறான்? கம்ப்ரமைஸ் பண்ண வைக்கிறான். மற்றவர்களை உதாரணம் காட்டி அவர்கள் அதை செய்கிறார்கள், நன்றாய் இருக்கிறார்கள், இதை செய்கிறார்கள், அவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று இப்படியான காரியங்களை போடுகிறான். அவர்கள் அப்படி செய்கிறபடியினால் தான் அவர்கள் there's no power in them. அவர்களிடத்தில் வல்லமை இல்லை. நாங்கள் வல்லமையோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டியது பரிசுத்தம். ஆண்டவர் நம்மை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய வெற்றியுள்ள ஊழியமாக நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் இருக்க வேண்டியது பரிசுத்தம். அவன் மூன்றாவதாக செய்கிற காரியம், ரெண்டு காரியத்திலும் அவன் அநேகவரை விழுத்தி இருக்கிறான். அது முடியாது என்று சொன்னால் இந்த மூன்றாவது காரியத்தில் அநேக மக்கள் விழுந்து போகிறார்கள். ஆகையால் ஆண்டவருடைய கையிலே நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும் போது ஆண்டவர் நம்மை வல்லமையாய் பயன்படுத்த முடியும். பாவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறது அவனுடைய தந்திரம். எதற்கு? நாங்கள் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழாதபடி, சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழாதபடி, வெற்றியுள்ள ஊழியம் செய்யாதபடி பாவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். எனக்கு பிரியமானவர்களே, அவருடைய தந்திரங்கள் எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்கக்கூடிய திராணியை கர்த்தர் இந்த நாளிலே கொடுப்பாராக. எதற்காக அவன் பாவம் செய்ய தூண்டுகிறான் என்று புரிந்து கொண்டீர்களா பிரியமானவர்களே?
பாவத்தை விட்டு விலகி நாங்கள் ஓட வேண்டியவர்களாயிருக்கிறோம். ஆண்டவருக்கு வல்லமையை நாங்கள் பயன்படுத்தப்பட, ஆண்டவர் நம்மை வல்லமையாய் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார், பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார். பாவத்தை விட்டு நாங்கள் விலகி பரிசுத்தமாக பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, அன்கம்ப்ரமைஸ் லைஃப், அது இருக்கும்போது நாங்கள் வல்லமையாக கர்த்தருக்காக செயற்பட முடியும். இந்த எல்லா தந்திரங்களிலும் இருந்து கர்த்தர் நம்மை பாதுகாத்து அதற்குரிய ஞானத்தை, உனக்கு எல்லா காரியத்திலும் புத்தியை தந்தருள்வாராக என்று சொல்லியிருக்கபடியாக புத்திசாலித்தனமாக நாங்கள் வாழ்வதற்கு, கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை வல்லமையாய் செய்வதற்கு அதுதான் முக்கியம் பிரியமானவர்களே, அதுதான் முக்கியம் எல்லாவற்றிலும் விட. கர்த்தருடைய சித்தத்தை நாங்கள் செய்து முடித்து அவருடைய சமூகத்திலே போய் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர்கள், நீ சொன்னதை செய்தோம் ஆண்டவரே, சொன்னதை மாத்திரம் செய்தோம் ஆண்டவரே என்று சொல்லக்கூடிய தகுதியுள்ளவர்களாய் கர்த்தர் நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.